ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி குருமா குழம்பு தான் பார்க்க போகிறோம். உளுந்தஞ்சோறு சமைச்சு இந்த குருமா குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
குருமா குழம்பு செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, 4-5 பீன்ஸு, 6-7 சின்ன வெங்காயம், ஒரு கத்திரிக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா மல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 முறி தேங்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறமா குருமா குழம்புக்கு தேவையான மசாலா. இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு 5 வத்தல், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், இதெல்லாம் தேவை. பேன் சூடானதும் ஃபர்ஸ்ட் வத்தலை ஆட் பண்ணி அதை ஒரு 2 மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லியும் ஆட் பண்ணி அதையும் ஒரு 2 மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்ற ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் அதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி திரித்து பொடி பண்ணிக்கலாம். நம்ம குருமா குழம்பு மசாலா ரெடி.
கடாய் சூடானதும் இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ இதில் பல்லாரி ஆட் பண்ணிக்கோங்க.
பல்லாரி கலர் சேஞ்ச் ஆனதும் அதில் தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க.
இப்போ இதில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை இதில் நச்சு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதிச்சதும் நம்மளுடைய காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இதில் காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதோட உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு காயெல்லாம் ஒரு பாதி அளவு வேகிற லெவலுக்கு வெயிட் பண்ணுவோம்.
ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துலேயே காய் நமக்கு பாதி அளவு நல்லா வெந்துடும். இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இதை கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவையும் கசகசாவையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்மளுடைய குழம்பு ரெடியாக இருக்கும். இப்போ இந்த குருமா குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லி இலை, கருவேப்பிலை இலை, புதினா இலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை குழம்புல ஆட் பண்ணிக்கலாம்.
நம்மளோட குருமா குழம்பு தயார். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய டெலிஷியஸ் நெல்லை குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.